மணிகண்டன் வீராசாமி, இங்க ஒரு ஆல்டர்னேட் ஃபோர்ஸா வந்தாலும் நாங்க தான் பிரைமரி ஃபோர்ஸ் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை தவெக தொடர்ச்சியாக முன்வைக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நேரடியா எங்களோட பேட்டில், அதுக்கிடையில எந்த தேர்தலையும் சந்திக்க போறது இல்லைங்கிறதுலையும் தெளிவா இருந்து, இப்போ கூட்டணியில கூட்டணி ஆட்சியா வந்தாலும் எங்க தலைமையில தான் கூட்டணி, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குன்னுலாம் சொன்ன நேரத்துல இப்படி தனித்து போட்டி அப்படிங்கிற ஒரு முடிவை தவெக அதிகாரப்பூர்வமாக எடுத்திருக்கிறதா, அல்லது திரு பொன்வில்சன் சொன்னது போல அதை நம்ம அதிகாரப்பூர்வமா பார்க்க வேண்டாம் அப்படிங்கிற தேவையும் இருக்கா?
இல்லை, இப்போ மா மாநாட்டிலே பார்த்தீங்கன்னா தலைவர் விஜய் அவர்கள் ரொம்ப தெளிவாக வந்து சொன்னார். என்ன சொன்னார்னா, எங்களோட கொள்கையை ஏற்றுக்கிட்டு யாரெல்லாம் வராங்களோ அவங்களோட வந்து நம்ம வந்து தொடர்ந்து வந்து பயணம் பண்ணுவோம், ஆட்சி அதில் பங்கு கொடுப்போம், நாங்கள் தான் முதன்மை சக்தி அப்படின்றதுல ரொம்ப நம்ம வந்து தெளிவாக சொல்லிட்டோம்.
ம் ம்
இப்போ கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் நிறைய காலங்க இருக்கிறதுனால நம்ம அதை பற்றி இப்போ வந்து பேசுறது சரியான தருணமானு எனக்கு வந்து தெரியாது.
ம்
அப்படி இருந்தாலும் கட்சி வந்து நிச்சயமாக வந்து அவங்க வந்து தலைமையிலேருந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்க. இப்போ அண்ணன் சொன்ன மாதிரி வெளியிலேருந்து பேசுகிறதோ பூடகமாக பேசுகிறதோ வந்து இதெல்லாம் அதிகாரப்பூர்வம் வந்து கிடையவே கிடையாது.
ம்
நிச்சயமாக வந்து அவங்க அந்த நேரத்தில் தான் வந்து நான் சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து டூ ஏர்லி, நம்ம இப்போ பேசுறது வந்து டூ ஏர்லி. ஸோ அதனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வியூ வியூகம் இருக்கும். அந்த வியூகத்தை வந்து நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்க. ஆளும் கட்சியாக இருந்தாலும் திமுக ஏன் இன்னைக்கு வந்து இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க, தொடர்ச்சியாக வந்து இப்போ ஒர்க் பண்ணுறாங்கன்னா, ஏன்னா இங்கே அதிகாரம் வந்து மிக வலிமையானது. அதை அடையணும்னா அவங்க ஒரு இலக்கு வச்சு அவங்க போகிற மாதிரி எங்களுக்கும் ஒரு இலக்கு இருக்குது.
ம்
ஸோ அந்த இலக்கை வச்சு எங்கள் கட்சி வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து முதல் கட்ட பார்வையாக நம்ம வந்து
இங்க சில விஷயங்கள் கேள்விக்குள்ளாகுது. நீங்க சொன்ன மாதிரி மாநாடு முதல் அரசியல் மாநில மாநாட்டுல பேசின விஷயங்களுக்கும் அதற்கடுத்த ஒரு சில தருணங்கள்ல பேசினதுக்கும் இப்ப கடைசியா ஆண்டு விழாவில் கட்சியினுடைய தலைவர் விஜய் பேசினதுக்குமான அந்த சேஞ்சஸ் என்ன அப்படின்னா, ஆண்டு விழாவில் பேசும்போது சொல்றாரு, அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பனும் இல்லை அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை அக்செப்ட் பண்ணிக்கிறார். அப்ப அதன் மூலமா அவர் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது இல்லையா? சோ அப்ப அங்கிருந்தே ஏதோ ஒரு கூட்டணி வியூகம் என்கிற ஒரு புள்ளி அங்கிருந்தே தொடங்குதுன்னு பார்க்க வேண்டியும் இருக்குல்ல.
இல்லை இல்லை நிச்சயமா இது வந்து இது வந்து பொதுவான கருத்து தான்.
ஆ
இப்போ வந்து விஜய் சார் சொன்னது பார்த்தீங்கன்னா இது வந்து கட்சி தாவேக்காக்கு மட்டும் இது பொருந்தாது, எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். இது அதிமுகவும் பொருந்தும், திமுகவும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும்.
ம் ம்
இப்போ இப்போ இவங்க சொன்ன மாதிரி திமுக இன்னைக்கு வந்து இருநூறை வெல்வோம்னு அவங்க சொன்னாலும் ப்ரீவியஸாக அவங்க இதுக்கு முன்னாடி அந்த பர்ஃபார்ம் பண்ணதில்லை.
ம் ம் இல்ல சார், தவெக ஒரு ஃபோக்கஸ் ஆல்ரெடி செட் பண்ணிருச்சு சார்.
ஸோ பத்து வருஷம் அவங்க ஆட்சியிலே வர முடியல.
இங்க அரசியல் எதிரி கொள்கை எதிரின்னு ரெண்டு பேரும் செட் பண்ணியாச்சு.
கண்டிப்பாக
அப்போ இங்க வந்து யார் மறுபுறம் நாம் தமிழர் கட்சி தாவேக்கவோட சேருமா அப்படின்னு கேட்கும்போது நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் அவர் ரொம்ப டீட்டெயிலா அந்த கேட்டை வந்து க்ளோஸ் பண்றாரு.
இல்லை.
இல்ல அவர் என்னுடைய பாதையில் எனக்கு ஒத்து வரக்கூடிய ஒரு நபராக தம்பி இல்லை, அதனால கூட்டணி இல்லை அப்படின்னு அவர் கேட்டை க்ளோஸ் பண்றாரு. அதையும் தாண்டி இங்க நிரந்தர எதிரியும் இல்லை நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்ல வேண்டிய ஒரு தேவை எழுதுனா அது எதுக்காகன்னு கேட்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த நாதாக்கா விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் நம்ம போய் பேசவே இல்லை அவங்கக்கிட்ட.
ம்
நீங்கள் வாங்க கூட்டணிக்கு வாங்க நம்ம போய் பேசலை, அவங்களா தான் வந்து பேசுனாங்க, அவங்களா தான் விலகி போனாங்க.
ம்
ஸோ அது வந்து முடிஞ்சு போன கதை. நம்ம என்ன சொல்கிறோன்னா தொண்டர்கள் பலத்தோட மக்கள்கிட்ட தான் நம்ம போய் இப்போ வேலை செய்கிறோம். இப்போ பூத் கமிட்டிலேருந்து மற்ற வேலைகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். மக்களோட கூட்டணி வச்சு நம்ம வந்து வரோம். நம்மளை யார் அரவணைச்சு வராங்களோ அவங்கள நம்ம ஏற்றுக்கொண்டது ரொம்ப கிளியரான ஸ்டேட்மெண்ட் தான் கொடுக்குறோம். கூட்டணி சார்பாக இப்போ நம்ம எந்த முடிவும் எடுக்கலன்றதான் எங்கள் தலைமையோட முடிவும் சரி. அதை வந்து அப்படி அப்படி ஒரு வேளை கூட்டணி வந்தால் நிச்சயமாக அவங்க வந்து அறிவிப்பாங்க.
ம் தனித்து போட்டி அப்படிங்கிற ஒரு முடிவை எடுப்பதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஆதாயம் என்ன, அல்லது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பின்னடைவு என்ன அப்படிங்கிற அந்த குறைந்தபட்ச அனலைஸ் அப்படிங்கிறது ஒண்ணு தவெகவுக்கு இருக்கா?
ஸோ இதுதான் தனித்து போட்டி என்பதை தாண்டி இங்கே வந்து பிரதானமாக முதல்வர் வேட்பாளர் திரு விஜய் அவர்கள் தான்.
ம்
திரு விஜய் அவர்களை முதல் வேட்பாளர் ஏ ஏற்றுக்கிட்டு யார் வந்தாலும் கூட்டணி போகிறதுலும் தவறு கிடையாது.
ம் ம்
ஸோ நம்மளோட கொள்கைகளை ஏற்றுக்கிட்டு எங்கள் எங்கள் பிரைமரி போர்ஸாக நாங்கள் இருப்போம்.
ம்
எங்களோட இணக்கமாக யார் வந்தாலும் நம்ம கூட்டணிக்கு போகவே மாட்டோம். நம்ம எங்கே டிக்ளேர் பண்ணவே இல்லை, நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், தனித்து தான் நம்ம வந்து ஆட்சி அமைப்போம், தனித்து தான் நாங்கள் வந்து இங்கே வந்து செயல்படுறோம் அப்படின்னு நம்ம எங்கேயுமே வந்து சொல்லவே இல்லை.
ம் ம்
அதுதான் நம்ம வந்து சொல்கிறோம். இது டூ ஏர்லி, நம்ம இப்போ பேச முடியாது, அது நம்ம பிற்காலங்க பேசுவோம்.
ம் இது டூ இயர்லி அப்படிங்கறத நான் ஒத்துக்கிறேன் சார்.
இப்போ யாருக்குமே இங்கே
அது நான் எல்லா ஸ்டேட்மெண்ட்டுக்கும் எல்லாரும் பேசும்போது அது டூ இயர்லிங்கிறத நான் ஒத்துக்கிறேன்.
இல்லை. இப்போ நம்ம வந்து நம்ம யாரோட கூட்டணி போவோம் போகவே மாட்டோம் நம்ம.
உங்க இலக்கு இல்ல இல்ல உங்க இலக்கு நேரடியா உங்களை ப்ரூவ் பண்ண போற, உங்களோட மாடலை ப்ரூவ் பண்ண போற, தவெகவை ப்ரூவ் பண்ண போற ஒரு பேட்டில் அப்படின்னு நேரடியா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிக்ஸ் பண்ணிட்டீங்க. அதுதான் போக்கஸ். இடைப்பட்ட எந்த இடைத்தேர்தல்களையும் நீங்க போட்டியிடல. ஒருவேளை உள்ளாட்சி தேர்தல் வந்தால் அதிலும் போட்டி இல்லை, நேரடியா சட்டமன்ற தேர்தல் தான் போட்டிங்கிற ஒரு இலக்கை நிர்ணயிச்சிட்டீங்க.
கரெக்ட்.
அப்ப குறைந்தபட்சமாக ஒரு பக்கம் கட்சியை நீங்க எப்படி கட்டமைப்புகளை பலப்படுத்துறீங்களோ அதுக்கு ஈக்குவலா குறைந்தபட்ச வியூகம்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அந்த வியூகத்தை தான் கேள்விக்குள்ளாக்குறோம்.
இப்போ அதுதான் இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா, தனித்து தான் போட்டி, யாரோட கூட்டணி இல்லைன்னு சொல்லும்போது இப்போ நம்ம நம்பி வரவங்க கேட்டை க்ளோஸ் பண்ண நாங்கள் தயாராக இல்லைன்னு சொல்கிறோம்.
ம்
இப்போ வரலாம், திமுக கூட்டணியிலேருந்து வரலாம், வெளியிலேருந்து யார் வேணாலும் வரலாம்.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து கதவு வந்து திறந்து தான் இருக்கும். ஆனால் நாங்கள் சொல்கிறது என்னன்னா, முதன்மை சக்தியாக எங்கள் தலைவர் இருப்பார், அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் இருப்பார். அவங்களை ஏற்றுக்கிட்டு யார் வராங்களோ அவங்கள வந்து சேர்த்துக்கிறது ஒன்றும் தவறு இல்லை. நம்ம வந்து கூட்டணியை வந்து நம்ம ஏற்றுக்க மாட்டோம், கூட்டணிக்கு யாரும் வரக்கூடாதுன்னு நம்ம சொல்றது ஜனநாயகமே கிடையாது. நம்ம அதனால தான் சொல்றோம், இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்றோம், ஆட்சியிலும் அதிகாரம் பங்குன்னு எதுக்கு சொல்றோம்னா இங்க எல்லாருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கணுன்றதான் நம்ம சொல்றோம். இதுதான் நம்மளோட நிலைப்பாடு இருக்க கண்டி. ஸோ நம்ம வருங்காலங்களில் நிச்சயமா இந்த நிலைமை வந்து மாறலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போதைக்கு நம்ம வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து நிச்சயமா வந்து எங்க தலைமையில கூட்டணி அமையும், இல்லை அவங்க வந்து தனித்து போட்டிடுறதா இருந்தால்
ஒரு ஒரு ஐம்பது ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் இருக்கக்கூடிய கட்சி, ஒரு ஒரு முப்பது ஆண்டு காலம் ஆட்சி நடத்தக்கூடிய கட்சிகள் அப்படின்னு அரசியல் பாரம்பரியம் கொண்ட கட்சிகள் நிறைய இருந்து நிறைய தேர்தலை சந்தித்த கட்சிகள்லாம் இருக்கும்போது அவங்களும் எங்களுக்கு கீழாக அல்லது எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு தான் வரணும், அதுவும் முதல் தேர்தலிலேயே நாங்கள் அப்படியான ஒரு நிலைப்பாட்டோடு தான் அந்த தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிறது எந்த விதமான நம்பிக்கையா புரிஞ்சுக்கணும்னு கேட்கிறேன்.
இல்லை. இப்போ இப்போ சொல்றாங்கன்னா அது அவங்களோட உரிமை. இப்போ மற்ற கட்சிகள் சொல்றாங்கன்னா இப்போ யாருமே பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் முதலமைச்சராகிறதுக்கு வரமாட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் வந்து வேற யாரையும் முதலமைச்சருக்காக இங்கே கட்சி தொடங்கப்படலை, தொண்டர்களும் வந்து வேற யாருக்கும் வந்து வேலை செய்யல.
ம்
தலைவர் விஜய் அவர்களை வந்து முதலமைச்சருக்காக தான் நாங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
இதில் வந்து எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்துனாலும் நாங்கள் ரொம்ப கிளியராக இருக்கும். ஏன்னா இப்போ இப்போ கடந்த காலங்கள் நடந்த தேர்தலை தாண்டி இந்த தேர்தல் வந்து பெருவாரியான இளைஞர்கள் வந்து இங்கே அரசியலுக்கு வந்து வராங்க. களம் வந்து இங்கே புதியதாக மாறுது.
சரி.
அதுக்கு இன்னும் ஒரு படி மேலே போய் நம்ம சொல்லணும்னா அம்மையார் திரு ஜெயலலிதா அவர்கள், திருமதி ஜெயலலிதா அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலமும் சரி, ஐயா கலைஞர் இருந்த காலம் மாதிரி இன்னைக்கு இல்லை.
ம்
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திமுகலே பார்த்தீங்கன்னா அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து வர ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு களம் வந்து அரசியல் களம் வந்து மாறி இருக்கு.
சரி
ஸோ ஒரு புதிய தலைவர், ஒரு யங்ஸ்டரு. ஸோ அப்போ நோக்கி யங்ஸ்டர்கள் வரும்போது இங்கே களம் வந்து மாறும்.
ம்
அது சொல்றேனே, இந்த முறை பார்த்தீங்கன்னா ஓட்டே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ஓட்டு வந்து வரும். இப்போ இப்போ ஒரு சலிப்பு இருக்கும், ஓட்டு போடாமல் வரவங்களாம் கூட இன்னைக்கு வந்து எங்கள் தலைவரை பார்த்து இன்னைக்கு ஓட்டு போட வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சரி
எங்களுக்கு களம் வந்து எங்களுக்கு ரொம்ப கிளியராக இருக்கிறதுனால எங்களோட இலக்கு வந்து இலகுவாக இருக்குது.
ஓகே ம்
நாங்கள் நிச்சயமாக எங்கள் தலைவர் தலைமையில் வந்து நாங்கள் வந்து வெல்வோம்.
ஓகே, பேசுவோம். திருப்பிரியன், இங்கே ஒரு டெஸ்டிமோனியலா என்ன எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பா அந்த தேர்தலை பார்த்தாலும் எங்கள் நாங்க ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம், இது எங்களுடைய கட்சியில் எங்கள் தலைவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதை யார் ஏத்துக்கிட்டாலும் சரி எங்களோட வாங்க தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு கூட்டணிக்காக நாங்க தயாரா இருக்கிறோம். பெரிய கட்சிகளாக இருந்தாலும் விமர்சனங்கள் இருக்கு எல்லா கட்சிகள் மேலேயும். ஆனா கூட்டணி அப்படின்னு வந்தா அது கொள்கைகளுக்கு அப்பாற்பட்டு தேர்தல் கூட்டணியாக இருக்கும் பட்சத்தில் ஏற்றுக்கொள்ள தயார் அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்க. எப்படி பார்க்கணும்?
இல்லை, அடிப்படையாக வந்து விஜய் வந்து ஒரு செல்வாக்கு மிக்க செல்வாக்கு மிக்க நடிகர்ன்றதுல சந்தேகம் கிடையாது.
ம்
அவருக்கு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. அந்த ரசிகர்கள் தொண்டர்களாக மாறி ஓட்டு போடணுன்ற ஒரு பாயிண்ட் இங்கே இருக்குது. அது எவ்வளோ தூரம் அது கன்வெர்ட் ஆகும் அப்படின்றத பார்க்கணும். எல்லா ரசிகர்களும் விஜயோட அரசியலை ஒத்துக்கிறாங்களா இல்லையான்றதுனால நமக்கு தெரியாது.
சரி
போக போக தான் எலெக்ஷனில் ஒரு அன்ட்ரஸ்டடாக இருக்கிறதுனால நம்ம யூகத்தில் தான் எல்லாமே பேச வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ அவருடைய பேச்சிலேருந்தே பார்த்தீங்கன்னா என்னுடைய கொள்கை எதிரி பாஜகன்றார். இப்போ பாஜகவுக்கு எதிராக ஒரு தீவிர அரசியல் அவர் பண்ணினார்னா திமுகவுக்கு போகிற பாஜக எதிர்ப்பு ஓட்டுகளை அவர் எடுப்பார் அவர் ஆக்சுவலாக. அதே மாதிரி வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் எதிரியான திமுகவை எதிர்த்து தீவிரமான அரசியலை பண்ணினார்னா, கள அரசியலை பண்ணினார்னா, அதான் இப்போ பிரசாந்த் கிஷோர்னு சொல்கிறாரு பாருங்க, கட்டுமானத்தை பலப்படுத்தணும், களத்தில் போய் வேலை செய்யணும், அதெல்லாம் பண்ணினா வந்து ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு.
ஆமா.
அந்த மாதிரி கள அரசியல் அவர் பண்ணினார்னா அதிமுகவுக்கு போகிற திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.